ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. Maars Media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்கள் எல்லாருக்குமே நன்றிகள். சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து நெஞ்சங்களுக்கும், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற காணொளிகள் உங்களுக்கு உடனே வரும். அடுத்தபடியாக ஜாதகம் நிறைய பேர் பார்க்கணுன்னு வரீங்க. அந்த நம்பர் கொடுத்துருக்காங்க, அந்த நம்பரில் வாட்ஸ்அப்பில் வாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஜாதகம் பார்த்துக்கலாம். இப்போ இந்த காணொலியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சுக்கிர பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. சுக்கிர பகவான் அப்படிங்கும்போதே நமக்கு சந்தோஷம் அதிகமாக இருக்கும். ஏன்னா சந்தோஷக்காரகனே அந்த சுக்கிர பகவான் தான். சுக்கிரம் அப்படின்னாலே, சுக்கிலம் அப்படின்னாலே வெள்ளை, எல்லாமே சந்தோஷம். அந்த சந்தோஷக்காரகன் இதுவரைக்கும் மீன ராசியில் உச்சமடைஞ்சு சூப்பராக இருக்கார். முன்னாடி ராகுவோட சேர்ந்திருந்தார், அப்புறம் ராகு பெயர்ச்சி ஆகிட்டார். இப்போ sani peyarchi திருக்கணித பஞ்சாங்கப்படி அங்கே வந்து இப்போ சனீஸ்வர பகவானோட சேர்ந்திருந்தார். இப்போ வந்து இந்த மீன ராசியை விட்டு விலகி மேஷ ராசியில் வந்து சஞ்சாரம் பண்ண போகிறார். இந்த களத்திரக்காரகன் சுக்கிர பகவான் 31/5/2025 முதல் 29/6/2025 வரைக்கும் கிட்டத்தட்ட 30 நாட்கள் மேஷ ராசியில் செவ்வாயோட வீட்டில் பயணம் பண்ண போகிறார். இந்த சுக்கிர பகவான் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரிஷப ராசிக்கும் துலாம் ராசிக்கும் அதிபதி. பரணி, பூரம், பூராடம் இந்த 3 நட்சத்திரத்துக்கு அதிபதி இந்த சுக்கிர பகவான். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் 31/5/2025 முதல் 13/6/2025 வரைக்கும் கேதுவின் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்றார். 14/6/2025 முதல் 25/6/2025 வரைக்கும் அவரோட சொந்த நட்சத்திரம், அவரோட நட்சத்திரங்கிறது அந்த நட்சத்திரத்தில் பரணி நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்றார். 26/6/2025 முதல் 29/6/2025 வரைக்கும் சூரிய பகவானின் கிருத்திகை நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்றார். இந்த 30 நாட்கள் மேஷ ராசியில் அற்புதமாக சஞ்சாரம் பண்ணி ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்ப்போம். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? எனதருமை மீன ராசி அன்பர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சுக்கிர பகவானின் அற்புதமான ஒரு பயிற்சி. இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சகாயாதிபதி, அஷ்டமாதிபதி, 2 ஆதிபத்தியம். உங்கள் உடம்பை கவனிச்சுக்கோங்க. என்னதான் முயற்சி முயற்சி முயற்சினாலும் உடம்பை கவனிச்சுக்கணும். ஏன்னா அஷ்டமாதிபதி, எட்டாம் வீட்டு அதிபதி அப்படிங்கும்போதே உங்களுக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்கறதுக்காகவே சில பிரச்சனைகளை கொடுப்பார். குடும்பத்தில் கல்யாணமே ஆகலை, திடீர்னு கல்யாண யோகம் உண்டாகும், ஒரு சந்தோஷம் அந்த வரனுக்கு, அதாவது மகனோ அல்லது மகளோ அந்த பெண்ணுக்கு ஆணுக்கோ சந்தோஷமாக இருக்கும். அந்த சந்தோஷத்திலேயே சில பிரச்சனைகள் வரும். அதனால தான் அஷ்டமாதிபதி அவர் தான். ஸோ ஒவ்வொரு விஷயத்துலையும் நம்ம ரொம்ப கவனமாக இருக்கணும் இந்த மீனராசி அன்பர்கள். அந்த 3 8 கூடிய அதிபதி சுக்கிர பகவான் இது வரைக்கும் எங்கே இருந்தாருன்னு பார்த்தீங்கன்னா உங்கள் ஜென்ம ராசியில் உச்சமடைந்து இருந்தார். ரொம்ப விசேஷம். ஆனால் சனீஸ்வர பகவான் கூடவே இருந்தார். குழப்பம், சந்தோஷம், சந்தோஷம், குழப்பம், இப்படி மாறி மாறி ஒரு அப்படியே டபுள் ட்ராக்ல போயிட்டு இருந்தது. ஒன்றும் பிரச்சனை இல்லை, வண்டி அது மாட்டு போயிட்டுருக்கு, உங்களுக்கு ஏன் தடம் பொருள் இல்லை, அது மாட்டு போயிட்டுருக்கு. Right, okay. ஏதோ அங்கங்கே ஜங்ஷன் வந்துட்டு இருந்தது. ரைட், ஜங்ஷனுங்கிறது பிரச்சனை வந்துகிட்டு இருந்தது, அதையும் சமாளித்து நீங்கள் மாட்டு போயிட்டீங்க. ரைட். இப்போ என்னென்னா இந்த டென்ஷனெல்லாம் விட்டு விலகி தனவாக்கு குடும்பஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய ரெண்டாம் இடத்துக்கு வந்துட்டார். ரெண்டாம் இடம்ங்கிறது ரொம்ப விசேஷம். ஏன்னா அந்த ரெண்டாம் இடத்துல 3 காரகத்துவம் இருக்குது. என்னென்னா தனம், வாக்கு, குடும்பம். தனவரவு இப்போ தாராளமாக வரும். எப்படி நல்லா உழைப்பீங்க, கடுமையாக உழைப்பீங்க. அந்த உழைப்பு உங்களுக்கு உயர்வை கொடுக்கும். வாக்கு, மீனராசி அன்பர்கள் சாதாரணமாக மீன் மாதிரி தான் அப்படியே போயிடுவீங்க. ஆனால் இந்த நேரத்தில் நீங்கள் வாக்கு கொடுத்துட்டீங்கன்னா நிறைவேற்றிடுவீங்க. அதேமாதிரி குடும்பத்துக்கு என்னென்னலாம் தேவை பட்ஜெட் போடுவீங்க. பட்ஜெட் அப்படியே போடுவீங்க. ஏன் அப்படின்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க தான் கொஞ்சம் அப்படியே அகலக்கால் ஜாலியாக இருக்கணும். ஏன்னா குரு பகவான். அடுத்தது பார்த்தீங்கன்னா உத்திரட்டாதி சனீஸ்வர பகவான் ரொம்ப அப்படியே ஸ்ட்ரிக்டாக இருப்பீங்க. அப்படி இப்படி அப்படி இப்படின்னு, இப்படி தான் இருக்கணும், அப்படி தான் இருக்கணும். அதை விட ரேவதி, ஏன்னா புதன் கணக்கு கணக்கு, எதுலேயுமே கணக்கு, கணக்கு பார்த்து காதல் வந்தது அப்படின்னு கணக்கு தான் ஒவ்வொரு விஷயத்துலையும். அந்த வகையில் இந்த 3 8 கூடிய அதிபதி இரண்டாம் இடத்துல வந்து உங்களுக்கு சில அற்புதமான ஒரு முன்னேற்றமான பலன்களை கண்டிப்பாக கொடுப்பார். இந்த நேரத்தில் வருமானம் வர்றதுனால ஏதாவது ஒரு பொருள் வாங்கலாமாங்கிற ஒரு எண்ணம் இருக்கும். விலை உயர்ந்த பொருளோ இல்லை ஏதாவது உங்கள் குடும்பத்துக்கு என்ன தேவையோ அதை வாங்கிடுவீங்க. அந்த மாதிரிலாம் ஒரு சான்சஸ். 31/5/2025 முதல் 13/6/2025 வரைக்கும் கேதுவின் அஸ்வினி நட்சத்திர காலில் இந்த சுக்கிரபகவான் வர நேரத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. அந்த கொடுக்கல் வாங்கல்ல இருக்கிறவங்க ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். கொடுக்கல் வாங்கல்ல இருக்கிறவங்க ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். பொறுமையாக செலவு பண்ணணும், பார்க்கணும். எப்படி யாருக்காவது அனாவசியமாக கொடுத்துட்டு மாட்டிக்கப்படாது. இந்த மாதிரிலாம் கவனமாக இருந்தால் ரொம்ப விசேஷம். அதேமாதிரி பண விஷயம், பணம் யாரெல்லாம் ஹேண்டில் பண்ணுறீங்களோ அவங்கெல்லாம் கவனமாக இருக்கணும். அதுவும் வங்கியில் கேஷியர் வேலை பார்க்குறீங்க பாருங்க, ரொம்ப கவனமாக இருக்கணும் இந்த நேரத்தில். ஏன் அப்படின்னா ஏதாவது ஒன்றும் இல்லை 16ங்கிறதுக்கு 61ன்னு போட்டிங்கன்னா டேலி ஆகாது, மண்டையை போட்டு பிச்சுப்பீங்க. அதுதான் கவனமாக இருக்கணும். எல்லாமே இப்போ சிஸ்டமேட்டிக்காக இருக்குது. இருந்தாலும் கவனமாக நம்ம வேலை செய்கிறது நல்லது. கரெக்டாக? இப்போ சில இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா யார் அக்கௌண்ட்டுக்கு வர வைக்கிறதுக்கு யாருக்கோ வர வச்சிடுறாங்க. அப்போ எவனுக்கோ கிரெடிட் ஆகும். அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வரலாம். அப்படிங்கிறத கவனமாக இருக்கணும் அந்த கேஷ் ஹேண்டில் பண்ணுற எல்லாருமே. 14/6/2025 முதல் 25/6/2025 வரைக்கும் சுக்கிர பகவானின் பரணி நட்சத்திர காலில், அதாவது அவரோட சொந்த நட்சத்திரம் பரணி, அதுலேயே வராருங்கும் போது கண்டிப்பாக எழுதி வச்சுக்கோங்க, ஒரு வருமானம் வரும் உங்களுக்கு.
இந்த கேதுவோட நட்சத்திரத்தில் நீங்கள் வேலை செஞ்சது காசு வராமல் கூட இருந்திருக்கலாம். அந்த காசு இப்போ டபுளாக உங்களுக்கு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதேமாதிரி அரியர்ஸ்லாம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதேமாரி நீங்கள் எப்போவோ கொடுத்த கடன் கூட திரும்பி வரும். இந்த மாதிரிலாம் ஒரு வருமானம் உங்களுக்கு வரும். அதேமாரி குடும்பத்துக்கு ஒரு அளவுக்கு இது, அது புதுசாக வேலை தேடுற குழந்தைகளுக்கு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். தொழில் வியாபாரத்தில் இருக்கிறவங்க ஒரு லாபம் கண்டிப்பாக பார்ப்பீங்க. ரொம்ப சிறு தொழில் பண்ணாலும் பரவாயில்ல, சின்ன தொழில் பண்ணுறவங்க கூட ஒரு நல்ல ஒரு வருமானத்தை பார்ப்பீங்க, நல்ல ஒரு லாபம் அந்த மாதிரிலாம் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. 26/6/2025 முதல் 29/6/2025 இருக்கலாம். பகைவன ரோகாதிபதி சூரிய பகவானின் நட்சத்திரமான கிருத்திகை நட்சத்திர காலில் வர இந்த உத்தியோகத்தில் உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு உயர்வு இருக்குங்க. கண்டிப்பாக ஒரு சலுகை இருக்குது. கண்டிப்பாக அந்த உத்தியோகத்தில் ஒரு நீங்கள் கேட்ட அந்த அட்வான்ஸ்லாம் ஈஸியாக உங்களுக்கு கைக்கு வரும். அதேமாரி கடன் சுமை கொஞ்சம் குறையும். கடன் சுமை எப்படி குறையும்? உங்களுக்கு ஒரு வருமானம் வரும். அந்த வருமானத்தை வச்சு அட்லீஸ்ட் வட்டியாவது கட்டிடுவீங்க. கொஞ்சம் கடன் உங்களுக்கு குறையும். தேக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். உடம்பு சும்மா மினு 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 மினுன்னு இருக்கும், ரொம்ப அற்புதமாக இருக்கும். ஏன்னா உடம்பு வியாதி இல்லைனாலே ஆரோக்கியம்தான். ஆரோக்கியமான ஒரு தேகம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும் இந்த காலகட்டத்தில். சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம். குபேரன், அதாவது குபேரனை மனசார வழிபாடு பண்ணுங்க. காலையில் முடிந்தால் இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் பண்ணுறது ரொம்ப விசேஷம். பிரம்ம முகூர்த்தம் 3:30லேருந்து 4:15 இந்த நேரத்தில் நீங்கள் சாதாரணமாக எழுந்து ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு ப்ரஷ் பண்ணிவிட்டு உட்காந்து நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக குளிச்சுட்டு தான் பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. குளிச்சுட்டு பண்ணினா ரொம்ப விசேஷம். முடியலன்னா அப்படியே நீங்கள் உட்காந்துட்டு கிழக்கு நோக்கி உட்காந்துட்டு ஓம் ஸ்ரீ குபேராய நமக. பிரபஞ்சம் அப்போ தான் அமைதியாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். பிரபஞ்சம் உங்களுக்கு நல்ல ஒரு ஹெல்ப் பண்ணும். ஆக இந்த சின்ன பரிகாரம் ஓம் ஸ்ரீ குபேராய நமக, இதை நீங்கள் சொல்ல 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 கண்டிப்பாக சகாய தேவதையும் அஷ்டமாதிபதியுமான சுக்கிர பகவான் உங்களது தனவாக்கு குடும்பஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய இரண்டாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு உங்கள் வரவினை உயர்த்தி உங்கள் பெருமையை அதிகப்படுத்தி அற்புதமான ஒரு பலாபலன்களை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.